திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறப்பொருள் இன்பம் இவை அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் ஒன்னருளே. அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் ஒன்னருளை கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி கருணை செய் சரஸ்வதியே. இயலிசை நாடகம் தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும் இகபரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும் அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் அயன் அயன் திருநாவிலும் அமரர்கள் உலகிலும் நிறைந்திருப்பவளே. நிறைந்திருப்பவளே ஏடு தந்து என்னையாள பரம்பொருளே கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை தூயில் வேணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை தூயில் வேணி கருணை செய் சரஸ்வதியே.
அகம் புறம் என கூத்திரல் பொருள் யோனி விருத்தி சந்தி சுவை நாடகம் குறிப்பு சத்துவம் அபிநயம் சொல் சொல் வகைகள் சந்தப்பாட்டு இசைப்பாட்டு சேதம் என விளக்கப்பதாங்க புணர்த்த மாயநாடு வள்ளி விடைநாடு கொட்டி ஆறுநாடு கொடை முக்கொண்ட நாடு பாண்டுரங்க மடியாட மல்லாளை வேல் முருகநாடு புடியாடு ஐராத கடையான் காமநாடு பேடு துர்கியாட மரக்கால் திருமகளாட பாவை எனும் பதினோரு வகையான ஆடலுக்கு ஏற்ப இன்பம் தெளிவு நிறை ஒளி வன்சொல் மந்தம் உச்சம் என்னும் பாடலை பயனேற்றும் அதற்கு கொட்டு அசை தூக்கு அளவு என்னும் தாள நான்கிடம் இணைந்து வரவிய பிளராடும் குரவை கூத்து முறைய மாறுபட்ட காணல் வரி உள்வரி புறவரி கிளர்ச்சி வரி தேர்ச்சி வரி காட்சி வரி எடுத்துக்கோள் வரி வேட்டுவ வரி என்று சொல்லப்படும் வரிக்கூத்து எட்டு ஒருங்கிணைந்து கலையென்ற கடலுக்கு கரைகண்ட தமிழாய் நிலை கொண்ட அறிவுக்கு நிகழ்ந்த தமிழாய் மலையுச்சி ஒளியாக மறைவிட்ட தமிழாய் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐவர் நிலத்திற்கும் உரித்தான எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி ஐவகை இலக்கணத்தை உடைய இயல் இசை நாடகமான முத்தமிழாய் முறையோடு அவற்று உருவான வெண்பா ஆசிரியப்பா கலைப்பா வஞ்சிப்பா அருட்பா ஐவகை பாவினைகளுக்கு முன்னான பாட்டுடைய தலைவனை அகாரம் உகாரம் மகாரம் என வரைக்கப்பட்ட முக்காலமாய் காலத்தின் மூலமாய் வரையறுக்கப்பட்டு என் மனதில் இடம் தந்து ஒளியாய் ஒளியாய் மணியாய் வளமிகு சுடராய் வர வேண்டும் வரம் தருவேன் குகனே குன்றுதோர் ஆடும் குமரா மாயவன் மருகா கந்தா கடம்பா கார்த்திகையா உன் தாழ் பணிந்தேன் சரணம் சரணம் ஐயா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. பள்ளி மயில் நாதனே காவடி வேலனே, பள்ளி மயில் நாதனே காவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மகள் ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் ஏறி வேலன் தருவதை நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில்.
எழில்வேலன் தருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் தாண்டவனே எழில்வேலவா, எனையாளும் ஆண்டவனே எழில்வேலவா, எளியேனும் உன்னை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடு பெருகிட நல்லருள் செய்வாய், நல்லதெல்லாம் என்னை நாடு பெருகிட நல்லருள் செய்வாய், தீயரெல்லாம் உடல் சேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடு பெருகிட நல்லருள் செய்வாய், தீயரெல்லாம் உடல் சேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உலகாளும் நாயகனே நீதானையா. முருகா முருகா முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அள்ளல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த பிள்ளை போம் போகாதீரம் போம், மெல்ல குணமதிக மாமவனி கோபுரத்தில் வீட்டிருக்கும் அந்த செல்வ கணபதியை கைதொழுது கால் என்று சொல்லி முதலில் கணபதியை வணங்கிவிட்டு ஆக வேண்டிய காரியத்தை பார்ப்போம். ஆக பொம்మ பொம்மக தைய தையனி குதினா குணக்குதின் பஜங்கரே உஜனி குணக்கதின் தாம் தாம் தை தை கணபதி நாம் சதா. பொம்ம பொம்மக தைய தையனி குதினா குணக்குதின் பஜங்கரே உஜனி குணக்கதின் தாம் தாம் தை தை கணபதி நாம் சதா.
திம்மிக்கண திம்மிக்கண திக்குத்தால திம்மிக்கிண்ண தகர்ந்த தகர்ந்த தள்ள தகோடுதாம். திம்மிக்கண திம்மிக்கண திக்குத்தால திம்மிக்கிண்ண தகர்ந்த தகர்ந்த தள்ள தகோடுதாம். உதனி குணக்க தினத்தை தாம் தாம் தோம் தை தை கணபதி நாம் ததாம். உதனி குணக்க தினத்தை தாம் தாம் தோம் தை தை கணபதி நாம் ததாம். பொம்ம பொம்மக பொம்ம பொம்மக தைய தையனி குதினா குண குதின் பஜங்கரே. உதனி குணக்க தினத்தை தாம் தாம் தோம் தை தை கணபதி நாம் ததாம். ಅವರು ವಾಸುವೈ தரம் வாகிதி அகே நாம் தகும் கனகாஜா. ಅವರು வாசுவை தரம் வாகிதி அகே நாம் தகும் கனகாஜா. கால மந்திர பகுத்தாம் சுரமண்டலகி சுரபாஜா. கால மந்திர பகுத்தாம் சுரமண்டலகி சுரபாஜா. திம்மிக்கண திம்மிக்கண திக்குத்தால திம்மிக்கிண்ண தகர்ந்த தகர்ந்த தள்ள தகோடுதாம். உதனி குணக்க தினத்தை தாம் தாம் தோம் தை தை கணபதி நாம் ததாம். வேணுவாசரே அமிர்த குண்டலிங்க தருகிட தருகிட தவாச்சதாம். வேணுவாசரே அமிர்த குண்டலிங்க தருகிட தருகிட தவாச்சதாம். நாரத துன்புரு வைணவ ஜாகே நாரத கணமே துவசத்தால். நாரத துன்புரு வைணவ ஜாகே நாரத கணமே துவசத்தால். திம்மிக்கண திம்மிக்கண திக்குத்தால திம்மிக்கிண்ண தகர்ந்த தகர்ந்த தள்ள தகோடுதாம். உதனி குணக்க தினத்தை தாம் தாம் தோம் தை தை கணபதி நாம் ததாம். பொம்ம பொம்மக பொம்ம பொம்மக தைய தையனி குதினா குண குதின் பஜங்கரே. உதனி குணக்க தினத்தை தாம் தாம் தோம் தை தை கணபதி நாம் ததாம். உதனி குணக்க தினத்தை தாம் தாம் தோம் தை தை கணபதி நாம் ததாம். மழை பெஞ்சு வந்த மாதிரி சந்தனமும் குங்குமமும் சவ்வாத திருநீ தவதிலும் சக்தி வடிவிய தங்கமுக ஒளியிலே தரணி வாழ்விக்கும் தாயமுது அன்பு வடிவிய செங்கனி செவ்வான பொழிகின்ற செம்பவள முத்துவிடுவே, கந்தனை கணபதியுமே வாழ்வித்த கற்கண்டு இன்ப வடிவே, காற்றையும் மழையையும் கதிரவன் ஒளியையும் கடந்தரு மிருகி விடுவே, சிந்தனை சோலையில் தென்றலாய் ஒளிவிடும் தெய்வ ஒளி சிற்ப வடிவே, சுனாய துணையான ராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்தி அம்மை உமைய அம்மையே, ஆதி சிவன் பாதியே, உன்னை போற்றி புகழ்ந்து வணங்குகிறேன் அம்மா. போற்றி போற்றி. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருள் தருவான இமயமலை செல்வி. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருள் தருவான இமயமலை செல்வி. பூவிலை மேல் கை கொண்ட காளி, பகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி. மகமாயி மகள் எனக்கு எல்லாமும் நீயே. வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. வேப்பமரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. அம்மா உன் திருநீரை மறந்து அதை அணிந்தாலே நோய் ஓடும் பறந்து. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்த்த இந்த பெண்ணை. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்த்த இந்த பெண்ணை. கஷ்டங்களை சிறு துளியை எனக்கு அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அயவை நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரிந்து வருகின்ற நம்பி தரன் உலக மகளை பிறந்து சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து வாழ்ந்து வருகின்றேன். என் உடல் பிறவாத சகோதரர்கள் ஏழு பேர் நீ அன்போடும் பாசத்தோடும் வளர்த்திருக்கின்றார்கள். எங்கள் நாட்டின் குலவழக்கத்தின்படி ஆண்கள் சென்று உழுது வருடுவதும் என்னை போன்ற பெருமடைந்த பெண்கள் காவல் காப்பதும் நாட்டின் குலவழக்கம். என்னை காவலுக்கு அனுப்புவதற்காக என் தந்தை என்னை அழைத்து வர சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தை தோழி மூலமாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்பாக நான் பிறந்து விவரம் பிறந்த நாள் முதல் ஒருவருடைய கடவுளாக, கணவனாக, காதலனாக ஒருவரை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அவர் யார் என்றால் அவர்தான் என் மானசீக காதலர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை கவிக்குயிலாக நினைத்து குயிலே கவிக்குயிலே யாரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானாம். குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானாம், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானாம்.
ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? இளமை சதிராடும் தோட்டம் காயும் கனியானதே, இனிமை சுவை பாடும் உள்ளம் தனிமை உறவாடுதே. ஜாடை கொண்டது என் கண்களே, வாடை கொண்டது என் நெஞ்சமே. குயிலே அவரை வர சொல்லடி, மனம் வாடுது என்று நீ சொல்லடி. குயிலே கவி குயிலே, யாவரவை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம்
சொல்ல மன்னன் வந்தானா?
பருவ செழிப்பினிலே பனியில் நனைந்ததல்லோ, சிரிக்கும் சிரிப்பென்னவோ, நினைக்கும் நினைப்பென்னவோ. மெல்ல மெல்ல அங்கும் இங்கும் துள்ள துள்ள, மெல்ல மெல்ல அங்கும் இங்கும் துள்ள துள்ள, அள்ளிக்கொள்ளு என்னை மெல்ல, இதுதானே நேரம். அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? இது யௌவனம் காட்டிடும் பெண்மை என சொல்ல. குயிலே கவி குயிலே, யாரவரை தேடுகிறாய்? மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி குயிலே, யாரை எண்ணி பாடுகிறாய்? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? என்னை ஆட்கொண்ட தாகம் என்றும் ஒரு ராகமே, என்பே நான் கொண்ட வேகம் என்றும் உனக்காகவே வாழ்வில் மின்னல் போல் வந்தது, யாரோ எவரோ யார் கண்டது, உயிரே பிரிந்தால் வர சொல்லடி, வருவேன் மனம் வாடுது என்று நீ சொல்லடி. உயிரே கவி குயிலே எவரவை தேடுகிறாய், மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா? குயிலே கவி யாரை என்னை பாடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா? உறவுக்கு அர்த்தம் சொல்ல. ஹலோ அப்பா, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டா?
என்னம்மா சொல்லுங்க.
ஏழு பேர் அண்ணன் தம்பி இருந்தோம். என்னை மாதிரி ஒரு குட்டி பொம்பளை பிள்ளைங்களும் எங்கள் அப்பாவுக்கெல்லாம் வருத்தம். அதனால என்னை ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டு வர்றாங்க. வளர்த்துட்டு வந்தாலும் நானே தோழி மாதிரி ஒருத்தி, தோழி மாதிரியே ஒருத்தி, தோழி ஒருத்தி, தோழி மாதிரியே ஒருத்தி. ஆமாம், ரெண்டு பேர். இன்னைக்கு ரெண்டு பேரா மூணு பேரான்னு தெரில, பார்ப்போம் யார் யாரா வர்றாங்கன்னு. இருந்தாலும் நாங்கள் மூணு பேருமே இன்னைக்கு காட்டுக்கு காவலுக்கு போய் தினை விதைச்சு அதை அறுவடை செஞ்சுட்டு வரணும். நாங்களாம் போகிறோம், அது என்ன உருப்பிடுமா உருப்படாதான்னு தெரியல. ஏற்கனவே சின்ன பிள்ளையா போகிறோம்ல, குட்டி பிள்ளைங்களாம் போனா ஏன் சின்ன பிள்ளை இல்லாமல் வீடு வந்து சேரான்னு சொல்லுவாங்கல்ல, அதனால குட்டி பிள்ளையா போகிறதுனால வருதா என்னமோ தெரியல. அதனால அஞ்சு வயதிலே என்ற பிஞ்சு கரத்தினிலே செந்தூர் கடலோ வந்து சீரழி தொட்டேனி அந்த முக பார் செந்தூர்.